Hello guys, welcome to GPN family cooking channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா கிழங்கா மீன் குழம்பு அண்ட் ஃப்ரைக்கான மிக்சிங் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஜேபி ஃபிஷ் ஃப்ரை மசாலா வந்து மிக்ஸ் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட்டு வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்து வந்து 1 கிலோ மீனுக்கு பாதி பாதி எடுத்து வச்சு வந்து மிக்ஸ் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து குழம்புக்கு வந்து பார்க்க போகிறோம்.
வெறும் மிளகா பொடி கொஞ்சம், கல்லுப்பு கொஞ்சம் போட்டு மேக்னேட் பண்ணி வச்சுக்கிறோம்.
இப்போ குழம்புக்கு வந்து தேவையான பொருட்கள் இது.
ஒரு அரை வெங்காயம், 2 தக்காளி, கொத்தமல்லி, கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மசால் பொடி, அவ்வளோதான்.
இதை வந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ கட் பண்ணியாச்சு. இப்போ வந்து அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். சட்டியை வச்சுக்கலாம். நல்லா காஞ்ச உடனே நல்லா சட்டி காஞ்சிச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
இப்போ எண்ணெய் காஞ்சிச்சு, ஒரு ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். இப்போ கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ ஒரு பெரிய சைஸ் வெங்காயம். வெங்காயம் வணங்குறதுக்காக சால்ட்டு போட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் ஓரளவு வணங்கிடுச்சு, தக்காளி போட்டுக்கலாம். இது நல்லா வதங்கட்டும். வணங்கட்டும். இப்போ கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இது கொஞ்சம் நல்லா வணங்கட்டும். இப்போ நல்லா வணங்கிடுச்சுங்க. நல்லா சுருண்டு வணங்கிடுச்சு பாருங்க. இது 20 கிராம் மசால், குழம்பு மசால் பொடி இப்படி போட்டுடலாம்.
மீன் குழம்பு மசாலா.
அதில் நம்ம வீட்டு சாம்பார் பொடி அது ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போது நம்ம ஏற்கனவே புளி ஒரு சின்ன நெல்லிக்காய் இவ்வளோ பெரிய புளி கரைச்சி வச்சுருக்கோம். இந்த புளி தண்ணியை ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம தேவையான அளவு தண்ணியை ஊற்றிட்டோம். இது நல்லா கொதித்து வரட்டும், அப்புறம் பார்க்கலாம். இப்போ ஒரு கொதி வந்துருச்சுங்க. இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இப்போ இன்னும் கொதிக்கட்டுங்க நல்லா. இப்போது அரை முடி தேங்காய் இதை போய் மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ எவ்வளோ தண்ணி வற்றணுமோ அவ்வளோ வற்ற விட்ருங்க. மீன் போட்டதுக்கப்புறம் வற்ற விடக்கூடாதுங்க, சரிங்களா? தண்ணி எவ்வளோ சுண்டணுமோ அவ்வளோ சுண்ட வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒவ்வொரு மீனாக போட்டுருங்க. அதுக்கு முன்னாடி சிம் பண்ணிடுங்க கேஸ். மீன் ஒவ்வொன்றா போட்டு இப்போ ஒரு கொதி நல்லா கொதிச்சிருச்சுங்க. நம்ம அரைச்சி வச்ச தேங்காவை சேர்த்துக்கலாம். சேர்த்திட்டு இது கிளறக்கூடாது, சும்மா போட்டு கிளறினோம்னா மீனெல்லாம் உடஞ்சிருங்க. இப்போ ஒரு 2 கொதி கொதிச்சோடனே ஆஃப் பண்ணிடலாங்க. இப்போ நம்ம மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. கொத்தமல்லி தூவி நம்ம அப்படியே இறக்கிக்க வேண்டியதுதான். இப்போ ஆஃப் பண்ணிக்கலாங்க. மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் திக்காக வேணும்னா வச்சுக்கலாம். நான் மீனெல்லாம் உடஞ்சிரும். இது கரெக்டான ஸ்டேஜ். கொஞ்சம் தண்ணி மாதிரி சாப்பாடில் போட்டு ஊற்றி சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குங்க. இப்போது நம்ம மீன் ஃப்ரை பண்ணிக்கலாம். அதுக்கு அடுப்பு ஏறி இது எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சுங்க. ஒவ்வொன்றா அப்படியே போட்டுக்கலாம். இதை அப்படியே திருப்பிக்கலாம்.
பார்க்கவே கிறிஸ்பியாக சாப்பிடணும்.
இப்போ இதை எடுத்துடலாம்.
ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ வந்து எடுத்துக்கலாம். செகண்ட் பேட்சை வந்து போட்டுக்கலாம். ஓகே காய்ஸ், இப்போ வந்து ஃபிஷ் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். ஸோ உண்மையாக நல்லாயிருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா குழம்பும் ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்றதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். பாய் பாய்.